நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல இணைய சேவை, அதாவது நெட்டை பயன்படுத்தாத ஒரு நாடு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பீங்க வடகொரியா பத்தி நம்ம பேச போறோம். சொல்ல வடகொரியா பத்தி நம்ம பேச போறது இல்ல. வடகொரியாவும் மீறி அதையும் தாண்டி ஒரு நாடு இருக்கு. இந்த நாடு வந்து பாத்தீங்கன்னா நெட்டு, அதாவது இணைய சேவை அப்படின்ற வட்டத்துக்குள்ள அவங்க வரல. இது மட்டும் இல்லைங்க, அங்க ஏடிஎம்மோ வேற எந்த விஷயமே கிடையாது. எது வாங்கணும்னாலும் எது நம்ம செய்யணும்னாலும் கையில காசு வச்சிருந்தா மட்டும்தான் முடியும். இது மட்டும் இல்லாம பல அரிய தகவலும் தான் அந்த நாட்டுல இருக்கு. எல்லா விஷயமும் அரசாங்கம் மட்டுமே பண்றாங்க. அரசாங்கத்தை தவிர்த்து வேற எந்த தனியார் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு டிபார்ட்மெண்ட்டே கிடையாது அந்த நாட்டுல. ஸோ அந்த நாடை பத்தின தகவல் தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். முக்கியமான விஷயம், கரன்சியை மட்டுமே பயன்படுத்த முடியும், வேற எந்த இணைய சேவையும் அங்க பயன்படுத்த முடியாது அப்படின்ற தகவலை, அந்த அதிசயமான நாடை பத்தின தகவலை தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் என்ன பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகளை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இணைய சேவையை முழுவதுமாக பயன்படுத்தாம இருக்கக்கூடிய ஒரு அரிய நாடு எந்த நாடு அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம்.
Luxury look, premium quality, unique style, அதுவும் அன்பிலீவபிள் அஃபோர்டபுள் பிரைஸ்ல டிஷர்ட் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? இதோ உங்களுக்கான ரைட் பிளேஸ். எண்ணற்ற டிசைன்ஸ், ஒவ்வொரு டிஷர்ட்டையும் மாஸ்டர் பீஸ் தான். High quality print, ultimate comfort, unforgettable look. அதுவும் டோர் டெலிவரி. இந்தியாவே நம்புற பிராண்ட். ஆயிரக்கணக்கான ஹாப்பி கஸ்டமர்ஸ் ஆல்ரெடி வாங்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் ஏன் காத்துக்கிட்டு இருக்கீங்க? லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கிளிக் பண்ணுங்க. டி ஷர்ட்டுகளை பாருங்க. உங்க ஐஸ் சூஸ் பண்ணதை மிஸ் பண்ணலாமா? ரொம்ப லேட் பண்ணாதீங்க, வாங்கிடுங்க.
இன்னைக்கு நாம வாழக்கூடிய உலகத்துல அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 195க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லா நாடுகளும் பார்த்தா இன்னைக்கு நெட்டு இணைய சேவை அப்படின்றது ஒரு என்ன சொல்றது ரொம்ப சர்வ சாதாரணமாயிடுச்சு. ஒரு சின்ன குழந்தை கூட காலையில தூங்கி எழுந்தா அம்மாவை தேடுதோ இல்லையோ போனை தான் தேடும். போன் இருந்தா போதும், அம்மா கூட வேணாம். ஏன்னா அதுல இருக்கிற நெட்ல இருக்கிற அந்த பாட்டும் அது சாங்ஸும் இதெல்லாம் பார்க்கறது அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ ஏஐ தொழில்நுட்பம் நிறைய விஷயம் வந்து நிலாவுக்கே போயிட்டு விதையை நடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து டெவலப் ஆயிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம அந்த அந்த லெவலுக்கு போயிட்டோம். அப்படி இருக்கும்போது ஆனா நாம சொல்லக்கூடிய இந்த நாடு வந்து பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் அது, அதாவது அந்த நாடு அடிமையா இருந்திருக்காங்க, சுதந்திரம் அடைஞ்சிருக்காங்க. சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு இப்ப வரைக்கும் அந்த நாட்டுல எலெக்ஷன் நடக்கல. சர்வாதிகார ஆட்சி தான் அங்க நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பர்சன்ட், அதாவது அவங்க நெட்டு சேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா 2Gக்கும் கீழே அப்படின்னு சொல்றாங்க. அவங்க மக்கள் தொகையில ஒரே ஒரு பர்சன்ட் மக்கள் தான் அதை கூட பயன்படுத்த முடியும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ அப்படி அதிசயமான நாடு எந்த நாடு? இது மட்டும் இல்லாம இந்த நாடு தான் நாம வாழக்கூடிய இந்த உலகத்திலேயே ரொம்பவும் விசித்திரமானவும் ரொம்பவும் மர்மமான நாடு. மர்மமான நாடு வடகொரியா நம்ம சொல்றோம், அதை காட்டிலும் மர்மமான நாடு இந்த நாடு அப்படின்னு சொல்றாங்க. எரிட்ரியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாடு பாத்தீங்கன்னா செங்கடலுக்கு பக்கத்துலதான் வந்து இந்த நாடு இருக்கு. ஆசிய கண்டத்துல இருக்கக்கூடிய செங்கடல் பக்கத்துல தான் இந்த நாடு இருக்கு. இந்த நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா இந்த நாட்டோட பரப்பளவு எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 1,17,000 சதுர கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்டோட பரப்பளவை பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட 3.5 மில்லியன், அதாவது 3.5 கோடிக்கும் மேலான மக்கள் தொகை வந்து இந்த நாட்டில் இருக்கிறதா பார்க்கப்படுது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே, நாம ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ பதிவு பண்ணிருப்போம், இஸ்ரேல் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய எல்லா மக்களும் பாத்தீங்கன்னா ராணுவத்துல பணியாற்ற சொல்லிட்டு, இந்த நாட்டிலையும் அதே தான். இந்த நாட்டிலையும் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் கட்டாயமாக ராணுவத்துல பணியாற்றியே தீர வேண்டும் ஃபர்ஸ்ட். இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அந்த நாட்டில் கூடிய தொலைக்காட்சி ஒரே ஒரு சேனல் தாங்க. நாம ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி போனோம்னா நம்ம தமிழ்நாட்டுல DD1 DD2 இருந்தது இல்லைங்களா? அது போல அந்த நாட்டுல அரசாங்கம் நடத்தக்கூடிய ஒரே ஒரு டிவி சேனல் மட்டும்தான் இருக்கு. வேற எந்த தனியார் தொலைக்காட்சியும் நீங்க அங்க பார்க்க முடியாது, தனியார் சேவையும் அங்க கிடையாது. இது மட்டும் இல்லாம போக்குவரத்தா இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலா இருக்கட்டும், எல்லாமே நம்மளுக்கு நேர் ஆப்போசிட்டுங்க. நமக்கு எதெல்லாம் பிரைவேட்ல நிறைய கிடைக்குதோ கவர்மெண்ட்ல குறைவா கிடைக்குது, அதை பிரைவேட்ல அதிகமா கொடுக்குறாங்களோ, ஆனா அங்க அது எல்லாமும் அரசாங்கத்தால் மட்டுமே நடக்கப்படுது. பிரைவேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையே நாம சொல்லக்கூடிய அந்த இஸ்ரியா நாட்டுல கிடையாதுங்க. 1962ல எத்தியோப்பியால இருந்து இந்த எரிட்ரியா அப்படின்னு சொல்ற இந்த நாடை வந்து இணைக்கப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா 1993ல இந்த நாடு வந்து சுதந்திர நாடா மாறுது. சுதந்திர நாடா மாறதுக்கு அப்புறம் இப்ப வரைக்கும் அங்க சர்வாதிகார ஆட்சி தான் நடக்குது. ஒரே ஒரு எலெக்ஷன் கூட கிடையாது. இது மட்டும் இல்லாம பெரிய ஒரு முக்கியமான விஷயம் இப்பதான் நான் சொல்ல போறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த நாட்டுக்குள்ள வேற எந்த சுற்றுலா பயணிகளும் அவங்க அனுமதிக்கிறது இல்ல. சுற்றுலா பயணிகளும் எங்களுக்கு வருமானம் தேவையில்ல, வேற யாரும் வந்து இங்க போகவும் தேவையில்ல அப்படின்ற விஷயத்துல அவங்க ரொம்ப ரொம்ப கராரா இருக்கிற நாடா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம அந்த நாட்டுல இருந்து வேற எதனா நாட்டுக்கு நாம போகணும்னு சொன்னா அரசாங்கத்தின் அனுமதி இருந்தா மட்டும்தான் நம்மள அந்த நாட்டை விட்டு வெளியே அனுப்புவாங்க, இல்லைன்னா அனுப்பவே மாட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய எல்லா குடிமக்களும் அவங்க மொபைல் போனை பேசுறதுக்காக மட்டும்தான் பயன்படுத்துறாங்க. இப்போ நான் சொல்லிட்டேன், ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், குழந்தைங்க கூட காலையில ஏன்னா அம்மாவை தேடுறது போனை, ஸ்மார்ட் போனை தான் தேடுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த விஷயம் வேணும்னாலும் உடனே என்ன பண்றோம், ஒரு சாம்பார் வைக்கிறதுல இருந்து ஒரு ஆட்சியை கவுக்குற விஷயம் வரைக்கும் பாத்தீங்கன்னா போன் இருந்தா போதும், உடனே இணையத்தை எடுத்து நம்ம கூகுள்ல சர்ச் பண்ணி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் நம்ம ஆராயிரோம். ஆனா அந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் பாத்தீங்கன்னா போனை பேசுறதுக்காக மட்டும்தான் பயன்படுத்த முடியுது. வேற எந்த காரணத்துக்கும் வேற எதையும் அவங்க பார்க்கவும் முடியாது, கேட்கவும் முடியாது, எதுவும் பண்ணவும் முடியாதுங்க. உண்மையாவே பாத்தீங்கன்னா இது சொல்லும் போது நீங்க நம்புவீங்களா நம்ப மாட்டேன்னு தெரியல. ஏன்னா படிக்கும் போது எனக்கே நம்பிக்கை இல்லை, இப்படிலாம் ஒரு நாடுங்க. வடகொரியா பத்தி நம்ம எல்லாருக்குமே கொஞ்சம் தெரியும். ஆனா இந்த ஆஸ்திரேலியான்னு சொல்லக்கூடிய இந்த நாடு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ கட்டுக்கோப்பா இருக்கு, இப்ப வரைக்கும் இருக்குங்க. ஒண்ணுமே பண்ண முடியாது அங்க. அந்த நாட்டை விட்டு வெளியே வர முடியாது. அங்க பிறந்தா போச்சு, கதை முடிஞ்சுது. நம்ம எல்லாம் அங்க பிறந்தோமா கதை முடிஞ்சுதுன்ற கதை தான். ஸோ அது போல ஒரு விசித்திரமான ஒரு நாடு இந்த நாடா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா எரிட்ரியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு இருக்குன்ற விஷயத்தை தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. அந்த எரிட்ரியால என்னெல்லாம் விஷயம் இருக்கு, நாம ஒரு 20-35 வருஷம் முன்னாடி எப்படி இருந்தோமோ ஒரே ஒரு சேனல், அரசாங்கத்து சேனல், அந்த டிவி தான் பார்க்க முடியும். போன்ல பேச முடியுமே தவிர்த்து போனை வேற எந்த விஷயத்துக்காகவும் பயன்படுத்த முடியாது. அந்த நாட்டில் கூடிய மக்கள் கண்டிப்பா எல்லாருமே இராணுவத்துல பணியாற்றணும். எல்லா விஷயமும் அங்க அரசாங்கம் மட்டும்தான் செய்யுது. அது ரயில்வே துறையா இருக்கட்டும், விமானத்துறையா இருக்கட்டும், போலீஸ் ஸ்டேஷன், மற்ற எல்லா விஷயம் பார்த்தீங்கன்னா இங்க எல்லாமே ஹாஸ்பிட்டாலிட்டி, இது எல்லா விஷயம் பிரைவேட்ல நம்ம எதெல்லாம் அரசாங்கம் கவர்மெண்ட் இணைந்து நடத்துதோ அது எல்லாத்தையும் அவங்க அரசாங்க கண்ட்ரோல்ல மட்டுமே வச்சிருக்காங்க. இது வரைக்கும் இன்னும் எலெக்ஷனே அங்க நடக்கல. 1993ல இருந்து இப்ப 2025 வரைக்கும் பாத்தீங்கன்னா எலெக்ஷன் நடக்கல. அவங்க சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு சர்வாதிகார ஆட்சி அப்படி நடந்துட்டு இருக்குங்க. தொடர்ந்து அங்க இருக்கக்கூடிய மக்களும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்காங்க. கொரோனா அப்படின்ற ஒரு விஷயம் வந்ததா கூட அவங்களுக்கு தெரியல. ஸோ அந்த நோய் அங்க போச்சா கூட தெரியல. ஏன்னா எந்த சுற்றுலா பயணியும் அந்த நாட்டுக்கு போவே இல்லைங்க. யாரையும் உள்ள சேர்க்கறது இல்லை, யாரையும் வெளியே அனுப்புறது இல்லைங்க. ஸோ இப்படி விசித்திரமான ஒரு நாட்டை பற்றிய தகவல் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ண ப்ரெஸ் பண்றேன். அதே போல ஃபர்ஸ்ட் இந்த நம்ம சேனல் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோ. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான ஐஸ் தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கட்டை வந்து மீண்டும் ஒரு நல்ல பதிவு, நல்ல தகவல் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.